ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஆடி 18 எங்கள் வீட்டு பூஜை வாங்க பார்க்கலாம். அப்பளம் தாங்க இது, பூரி இல்லை. என்ன சாப்பாடு வச்சுருப்போம் வாங்க பார்க்கலாம். பச்சரிசி சாதம் தாங்க வடித்து வச்சுருக்கோம். அடுத்து நாங்கள் பருப்பு சாம்பார் தாங்க வச்சுருக்கோம். இது கூட மிளகு சீரக ரசம், புடலங்காய் பொரியல், தேங்காய் பால், பருப்பு பாயாசம், தேங்குழல், உளுந்து வடை, அப்பளம். இதுதாங்க எங்களுடைய ஸ்பெஷல். இனி நாங்கள் வீட்டில் பூஜைக்கு வச்சாச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி தான் பூஜை வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பூஜைக்கு வைக்குவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே தேங்காய் பழம்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நான் பூஜைக்கு வைக்கல. இது தமிழ்நாட்டில் நம்ம தேங்காய் பழம்லாம் பூஜைக்கு வைக்குவோம். இங்கே நாங்கள் இது வைக்கலைங்க. எங்கள் வீட்டு பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.